எல்லா குழந்தையுமே பிறக்கும் போது அழுதுகிட்டே தான் பிறக்கும். ஆனா ஒரே ஒரு குழந்தை மட்டும் சிவசிவா சிவசிவான்னு சொல்லிக்கிட்டே பிறந்துச்சான். அதனால அந்த குழந்தைக்கு சிவவாக்கியர் அப்படின்னு பேர் வச்சாங்க. நெல்லையப்பா நெல்லையப்பா நெல்லையப்பான்னு 3 தடவை கூப்பிட்டாராம். ஆனா சிவபெருமான் வரவே இல்லை. இதனால சித்தருக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சான். அவர் உடனே சாபம் கொடுத்துட்டாரு. அட நெல்லையப்பா இங்கு இல்லையப்பா, எருக்கு எழுக, ஈசன் இங்கு இல்லை அப்படின்னு சாபம் கொடுத்துட்டு போயிட்டாராம். அவ திருவள்ளுவருக்கு சாப்பாடெல்லாம் பரிமாறிட்டு கொஞ்சம் தாமதமா கொங்கண சித்தருக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரா. கொங்கண சித்தருக்கு ரொம்ப கோபமா. வாசுகி கோபத்தோட பாக்குறாரு. அப்பதான் வாசுகி சொல்றா, கொக்கென நினைத்தாயா கொங்கணவா அப்படின்னு சொன்னாலாம். தெய்வத்தமிழ்tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் குறள் சூடி உமையாள் மெய்யம்மை. இன்னைக்கு நம்ம கொங்கண சித்தருடைய கதை என்ன அப்படின்னு பார்க்கலாம். வாசுகி எப்பேற்பட்ட ஒரு பெண் அப்படிங்கிறத நிரூபிக்கிறது தான் இந்த கதை. கேரளால கொங்கண சித்தர் அப்படின்னு ஒரு சித்தர் இருக்காரு. அவர் ஒரு நாள் ஒரு மரத்துக்கு அடியில இருந்து கடுமையா தவம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ அந்த மரத்துக்கு மேல இருந்து ஒரு கொக்கு அவர் மேல எச்சமிட்டுருச்சு. இதனால அவருடைய தவமும் கலந்து போயிடுச்சு. அவருக்கு ரொம்ப கோபமா அந்த கொக்க அதே கோப பார்வையோட பாக்குறாரு. அப்ப அவர் கண்ணுல இருந்து வந்த அந்த கோப தணல்கள் அந்த கொக்க அப்படியே எரிச்சிருச்சான். இப்ப அவருடைய தவம் கலைஞ்சு போச்சுல, அதனால அவருக்கு பசிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. அதனால அவர் ஊருக்குள்ள போய் பிச்சை கேட்க ஆரம்பிக்கிறாரு. அப்படியே அவரு திருவள்ளுவருடைய வீட்டுக்கும் வந்து பிச்சை கேட்கிறாரு. அப்பதான் வாசுகி திருவள்ளுவருக்கு சாப்பாடு பரிமாறிட்டு இருக்கா. இவர் வந்து கேக்குறாரு, அம்மா ரொம்ப பசிக்குது, ஏதாவது சாப்பிடுத்தாங்களே அப்படின்னு கேட்டாராம். வாசுகி உள்ள இருந்து சொல்றா, ஐயா கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோங்க, நான் இதோ வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாலாம். அவ திருவள்ளுவருக்கு சாப்பாடெல்லாம் பரிமாறிட்டு கொஞ்சம் தாமதமா கொங்கண சித்தருக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரா. கொங்கண சித்தருக்கு ரொம்ப கோபமா. வாசுகி கோபத்தோட பாக்குறாரு. அப்பதான் வாசுகி சொல்றா, கொக்கென நினைத்தாயா கொங்கணவா அப்படின்னு சொன்னாலாம். கொங்கண சித்தருக்கு ஒரே குழப்பமா, நம்ம அங்க கொக்கை எரிச்சது இங்க இவளுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ரொம்ப குழப்பமா. அப்பதான் அவருக்கு புரியுது, வாசுகி எப்பேற்பட்ட ஒரு பெண், அவ எப்பேற்பட்ட ஒரு பத்தினி அப்படிங்கறது அவருக்கு அப்பதான் புரியுது. அந்த நொடியிலிருந்து கொங்கண சித்தர் திருவள்ளுவருடைய சீடனாவே வாழ்ந்தாராம். இப்போ நம்ம கொங்கண சித்தரை பத்தின கதைகள் எல்லாமே பார்த்தோம். அடுத்து இப்ப நம்ம சிவவாக்கிய சித்தருடைய கதையை பார்க்கலாம். எல்லா குழந்தையுமே பிறக்கும் போது அழுதுகிட்டே தான் பிறக்கும். ஆனா ஒரே ஒரு குழந்தை மட்டும் சிவசிவா சிவசிவான்னு சொல்லிக்கிட்டே பிறந்துச்சான். அதனால அந்த குழந்தைக்கு சிவவாக்கியர் அப்படின்னு பேர் வச்சாங்க. நம்ம எல்லாரும் பின்னாடி அவரை சிவவாக்கிய சித்தர் அப்படின்னு கூப்பிட்டோம். அவர் எழுதின பாடல்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப பிரபலமான பாடல்கள். அதுல ஒரு பாட்டு தான், நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் கரிசட்டி தான் கரிசுவை அறியுமோ அப்படிங்கிற இந்த பாட்டு. இதோடைய அர்த்தம் என்ன தெரியுமா?
நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் அப்படின்னா நம்ம இந்த கருங்கல்லாலதான் சிலைகள் எல்லாமே செய்யறோம். அதுக்கு நம்ம பூஜைகள் செஞ்சு வழிபாடுகள் செஞ்சு மலர்கள்லாம் தூவுறோம். இது எல்லாமே அந்த கல்லுக்கு தெரியுமா, அந்த சிலைக்கு தெரியுமா அப்படின்னு அவர் முதல் வரியில கேட்டிருக்காரு. கடவுளை நம்ம தான் வெளியில எங்கெங்கயோ தேடிட்டு இருக்கோம். ஆனா கடவுளுங்கிறவரு நம்ம மனசுக்குள்ளதான் இருக்காரு, நமக்குள்ளதான் இருக்காரு. ஆனா அதை விட்டுட்டு நம்ம வெளியில எங்கெங்கயோ தேடிட்டு இருக்கோம் அப்படின்னு அவர் முதல் வரியில சொல்றாரு. இத ஒப்பிட்டு ரெண்டாவது வரிய சொல்றாரு, கரிச்சட்டி தான் கரிசுவை அறியுமோ அப்படின்னு சொல்றாரு. இப்போ நம்ம சிவவாக்கிய சித்தரை பத்தி பார்த்தோம். அடுத்து நம்ம கருவூரார் சித்தரை பத்தி பார்க்கலாம். அந்த சிவனையே நடுநடுங்க வச்ச சாபம் அப்படின்னா அது இந்த கருவூரார் சித்தர் கொடுத்த சாபம் தான். கருவூரார் சித்தர் திருநெல்வேலியில இருக்கக்கூடிய நெல்லையப்பர் கோவிலுக்கு போறாரு. அங்க போய் நெல்லையப்பருடைய சன்னதி முன்னாடி நின்னு நெல்லையப்பா நெல்லையப்பா நெல்லையப்பான்னு 3 தடவை கூப்பிட்டாராம். ஆனா சிவபெருமான் வரவே இல்லை. இதனால சித்தருக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சான். அவர் உடனே சாபம் கொடுத்துட்டாரு. அட நெல்லையப்பா இங்கு இல்லையப்பா, எருக்கு எழுக ஈசன் இங்கு இல்லை அப்படின்னு சாபம் கொடுத்துட்டு போயிட்டாராம். அவரு சாபம் கொடுத்த பிறகு அந்த கோவில்ல சுத்தி எருக்கஞ்செடி வளர ஆரம்பிச்சிருச்சு. அந்த கோபுரத்தையே மறைக்கிற அளவுக்கு எருக்கஞ்செடி வளர ஆரம்பிச்சிருச்சான். உடனே அந்த சிவனே நேர்ல காட்சி கொடுத்து எப்படியோ கருவூரார் சித்தரை சமாதானப்படுத்தி திருப்பி நெல்லைக்கு கூட்டிட்டு வராரு. கருவூரார் சித்தர் எடுத்து வச்ச ஒரு ஒரு அடிக்கும் அவர் தங்க காசுகளும் கொடுத்தாராம். இப்படியே அந்த சிவனையே நடு நடுங்க வச்ச சாபம் தான் கருவூரார் சித்தர் கொடுத்த சாபம். இப்போ நம்ம நிறைய சித்தர்களை பத்தி பார்த்தோம். இந்த மாதிரி இன்னும் பல தெய்வீக செய்திகளுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.